இதெல்லாம் போய் நம்பர்ல ஏற்றி வச்சுக்கணுமாமா.
இப்படிதான் இருக்கும் பாவம்.
அந்த பாறை எடு, அங்க பாரு எப்படி நிக்குதுன்னு மட்டும் பாரு.
ஒரு நிஜல் நிற்கிது. சிவம் சிவன் போட்டிருக்காங்க.
செவராட்ட செவராட்ட நிக்குது பாரு.
சிவசிவம். இங்கே ஒரு பாம்பு
ஓ, எப்படி வடிவமாச்சு?
அது எடு.
எடுத்துட்டேன்.
எப்படி இந்த மாதிரி வடிவமாச்சு? பாறையில வடிவமாக்குது.
படி இல்லை, எங்க எங்க பாரு.
ரெண்டு பாம்பு.
இதான் இங்க ஒண்ணா, அதுக்கு நேரா பாரு.
இங்கே ஒன்று, அங்கே. ஓ, நவுந்து போயிருக்குது.
எங்க எங்க போகுதுன்னு பார்க்கலாம் சாமி. இங்க பாதம்
பாதம் பாம்பா ஒரு மாதிரி, மனுஷனா ஒரு மாதிரி
பாதம், இங்கேயே பாதம், இங்க 3 பாம்பு,
இங்கேயும் பாதம், இங்கே ரெண்டு பாம்பு, மூணு பாம்பு, அஞ்சு, இங்கே ஒரு பாதம்.
இங்க ஒரு பாதம். அதாவது திருச்செங்கோட்டு மலையில ஏதோ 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 ரீசனுக்காகத்தான் அப்படி இருக்கும்.
தெளிவா தெரியுது பாருங்க.
இங்கே தெளிவாக தெரியுது பாம்பு. அப்படியே எல்லாம் மலை எல்லாம் மலை மேலே ஏறுது.
ஏதோ காரணத்துக்காகத்தான் வச்சிருக்காங்க. இது எங்க போய் முடியுதுன்னு பார்த்தோம்னா அந்த காரணம் தெரிஞ்சிடும். இல்லை பாதி வந்து காலப்போக்கில் வந்து இருக்கிறதெல்லாம் அழிஞ்சிருக்கு. ஆனால் எங்கே போய் முடியுது? இங்கே பாரு,
குட்டி பாதமாயிடுச்சு. படி இருக்கு.
படி இருக்கு. படி இல்லை, படி
இங்க பாரு,
அஞ்சு தலை நாகம்,
மறைஞ்சது.
அஞ்சு தரம் நான் கொண்டு
நாலு அஞ்சு
எழுத்து பாரு, அது என்ன எழுத்துன்னு தெரியல,
கேமரா தெரியுமே.
அது நல்லா தெரியும். ஏதோ காரணத்துக்காகத்தான் வந்துட்டு இங்கே மேலே ஏறுற மாதிரி வந்துட்டு இருக்கு.
இங்கே ஒரு எழுத்து
இங்கே பாரு எழுத்து.
வாழான்னு போட்டிருக்கு. இங்கே ஒரு எழுத்து இருக்கு.
இது வந்து பாதி வந்து நம்ம ஆளுங்க பண்ணது. பாதம் இரு இரு.
இங்கே பாறையும் பாருப்பா பாறை.
மலை மேல அறிவிச்சுக்கிறியா?
ஒரு மலை செவுராட்டம் நிற்கிது. இவ்வளோதான் அந்த இது ஆட்டம் நிற்கிது.
ஏ ரோடு ஆமா, இங்கே பாரு.
இங்கே இங்கே இந்த நாகசின்னம் போட்டுட்டு பக்கத்தில் வந்துட்டு பழங்கால தமிழ் எழுத்து வந்துட்டு இருக்கு. அதாவது பிற்காலத்துக்கு முன்னு இருந்த காலம் அந்த கல்வெட்டு இருக்கு, பழங்கால தமிழ் எழுத்து. இங்கே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆளுக வந்துட்டு பண்டி வைக்கிறது. பழங்கால கல்வெட்டு பார்த்து நம்ம ஆளுக வந்துட்டு இந்த கிறுக்குத்தனமாக கீறி வைக்கிறது இதெல்லாம்.
படி கீழேந்து வருதுயா.
பாம்பு
ஆமா, இங்கே ஒரு படி கீழேந்து வருது. எந்த நாயும் தெரியல. செருப்பு போட்டு போட்டு.
ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த இது வந்துட்டு மலை மேலே உச்சிக்கு போகுது. உச்சியில் ஒரு கோயில் இருக்குது. படி, இந்த படி
படி போகுது வருமாமா? இன்னும் படி போகுது, படி படி.
சார் பெரிய அடி இங்கே பாரு, இது நல்லா தெளிவாக தெரியும்.
கீழே பாதம் போகுது, பாம்பு போகுது,
பாம்போட தடம்.
என்ன பிரச்சனை? எதுக்கு மேலே காணும்?
ம் இருக்கும்.
ROP boys.
நம சிவாய, நம சிவாய, ஓம் நம ஓம்
சரிங்க. இப்படி
நம சிவாய, நம சிவாய, அர்த்தநாரீஸ்வரா, சிவசக்தி, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
நல்லா தானே இருக்கு.
ஓம் நம.
போயிட்டானா?
நீட்டாக மாதிரி
வா. பழங்கால கல்வெட்டு நிறையா இருக்குது. நம்ம ஆளுங்க அந்த கல்வெட்டு மேலேயே வந்துட்டு கண்டதை செதுக்கியும் வச்சுருக்காங்க.
இது அது பழங்கால தமிழ் மொழி. ஆ
இது வந்து இல்லை இல்லை, இது அவங்க இது வந்து பிற்கால தமிழ் மொழி. இந்த இதுக்கு மேலேயும்
என்ன அச்சு தெரியுது.
செதுக்கியிருக்காங்க. ஆனால் என்னமோ உருவம் பண்ணியிருக்காங்க, நம்ம தெளிவாக தெரியல.
பாம்பு போகுது, பாம்பு போகுது, படி போகுது.
அதாவது நம்ம கோயிலுக்கு போகிறக்கு நாகம் வந்து வழிகாட்டுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே வரடி, இங்கே வந்துட்டு ஒரு மனித உருவத்தையோ தெய்வ உருவத்தையோ செதுக்கியிருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் அப்படியே அழிஞ்சிருச்சு,
ஆமாம்,
அழிஞ்சிருச்சு. நம்ம திருச்செங்கோட்டு மலையில் எண்ணற்ற அதிசயங்கள் இருக்குது. அதை பார்த்து முடிக்கிறதுக்கு ஒரு நாள் போதாது. ஆனால் நம்ம மக்கள் அதை வந்துட்டு பாதுகாக்கணும். அதுதான் நம்ம மக்கள்கிட்டருந்து பாதுகாக்கிறது தானே பெரிய விஷயம்.
அஞ்சித்தே அஞ்சித்தே இப்படித்தான் இருக்கு. நெத்து குத்துமா சித்தேஸ்வரன் மலை அப்படியே நெத்து குத்துமா, கல் மேடு சேறு எல்லாம் இருக்கும்.
ரஞ்சித்
அதான் நாய் கிடையாது, ஏ அதுக்கு மேல நின்று இருந்துடா பைத்தியக்காரா.
இல்லை, நான் பார்த்தமே.
பாறை
எங்க பாறை இல்லைடா,
ஏ ஓம்னு எழுதி இருக்குது மாமா. மாமா ஓ போட்டுருக்குது.
ஓம் எழுதி இருக்கா?
ஓம் இம்ம காணோம்.
போகும்போது பார்த்து போங்கப்பா.
ஆமாம், கல்வெட்டு காலப்போக்கில் செதஞ்சிருச்சு.
மாமா இதுக்கே எழுப்பாங்க.
என்னத்த
ஏமாமா
பப்பா வரையில
ஏன் அப்படி எழுப்பாங்கிற? மேலே போய் பார்க்கல, என்னதான் இருக்குது. ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை போய் சாமி கும்பிட்டு போகணும்.
செலிபிரிட்டி ஐட்டமா
உங்க பார்த்தே இல்லையா?
நாங்கள்
அஞ்சித்தே வேணாண்டா,
நான் சொல்றது கேளு. பொண்ணு பார்க்கறதுக்கு சங்கரை கூட்டிட்டு போகாதீங்க. அவங்களுக்கு டிராவல்ஸ் இருந்தது வித்துட்டாங்க. இப்போ
ஏய் கம்முனு ஓ
நம் தமிழ் பண்பாட்டுக்காக நாங்கள் மூவர்.
போயிடாத தெய்வமே. இதில் ஒரு மாதிரி ஒரு தான் கோயில் பில்டிங்ல டிஸ்கனெக்ட்
இந்த மலை எத்தனாயிரம் வருஷம் பழமைன்னு சொல்லு?
என்ன போலாம்?
bro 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 bro
கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்டது 4000 வருஷம். ஆனால் அதுக்கு பின்னாலே போகுது.
bro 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 இங்கே எழுத்து இருக்கு. ஏ இருடா, எங்கடா போற?
மலை உச்சிக்கு போகிற அந்த பாறையில் நிறையா தகவல் இருக்குது, பழங்கால தகவல் நிறையா இருக்குது.
ஏ அஞ்சிட்டே அந்த பாறை வேறு எப்படி நிற்குதுன்னு
ஆனால் காலப்போக்கில் அது அப்படியே அழிஞ்சிருச்சு. அது முதல்ல படி எடுத்திருந்தால் என்ன ஏதுன்னு நாம் தெரிஞ்சிருக்கலாம். நிறையா குறி இருக்குது.
ப்ரோ. இங்கே படி செதுக்கிருக்காங்க ப்ரோ, பாதம் இருக்குது.
இது வந்து படி செதுக்குனவங்க எப்போ பண்ணதாக இருக்கலாம்.
கோயிலுக்கு கோயிலுக்கு கோயில் பாறை வேறு எப்படி நிற்குதுன்னு பாறை விழுந்துச்சுன்னா அவ்வளோதான்.
இது பழங்கால முற்காலத்து
அப்படியே பார்த்த வேலையெல்லாம் அதாவது தனிமையில் போகிறாங்க.
இது இப்போ எழுதுனது. ஏன்டா கோண்டிங்க?
போலாம் போலாம்.
இங்கே உட்காந்து ஐயோ நான் ரசிச்சுடா.
ஏமா
இது என்ன செடின்னு தெரியல.
அப்படியே நீங்களும் கொஞ்சம் அந்த வியூ பாயிண்ட்டை கொஞ்சம் பாருங்கள். கிட்டத்தட்ட மேகத்துக்கு மேலே வந்துட்டோம். என்னடா மேகம் இருக்குன்னு பார்க்காதீங்க, மேகத்துக்கு மேலேயும் தான் இருக்கும்.
ஆ வீட்டு நல்லா தலைவரே மேலே போகணும் வா தலைவர்.
தலைவர் ஷூட்டிங் பாட்டுக்கு போகலாம் வா தலைவர்.
ஐயப்பா,
இன்னைக்கு அது வாட்டுக்கு போக
தலைவர் எங்கே போய் படிக்கணும்? எங்கே போகணும்?
ஆ இந்த பக்கம் வரணும் ப்ரோ. ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ, அந்த பக்கம் வரணும். என்னடா அது?
ரஞ்சித்
மாமா வெறித்தனமா அங்கே ஓரம் நம்ம அந்த மலைக்கே உச்சிக்கே வாங்க
போகிறோம். நாம் தான்
நாம தான் போ. மாமா நடக்க முடியல ப்ரோ, நடக்க முடியல ப்ரோ.
நம்ம ஆள் பண்ண வேலைக்கு பார்த்துருக்காரு.
Energy down.
ஆனா வெறித்தனமா போறோம், அங்க போய் சேர்றோம். அட்வென்ச்சர் ஆகி
ஏன் எங்கேயாவது கம்பி இருக்குது ப்ரோ, அங்கே கம்பி கிடைக்குது.
சரி ப்ரோ, போ ப்ரோ, மூடிட்டு அம்மாவை கூட தான் எரிக்குது.
சிரமங்களில் பார்த்தா சாதிக்க முடியாது. மலை உச்சிக்கு போகிறோம்.
இதுக்கு பெஸ்ட் ஏறணும் ஏறணும்னு தெரியல.
அப்பா
வெறித்தனம்டா. இந்த மாதிரி தான் வருது.
இப்படிதான் கல்லுல தான் இருக்கும். புடி இருக்காது. இந்த புடி என்ன எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்கும்.
புரியலனா
ஏன்னா நாகதேவன் நாகதேவதை வரா இருந்தால் நல்லது.
தெய்வமே, எங்கேயாவது புடி இப்படிதான் ஏறி போவாங்க. நாங்களாம் தாவி தாவி போனோம் குரங்கு மாதிரி.
மாமா ஏறி
நாம் நடந்து வந்த இடத்த பின்னால் திரும்பி பார்க்கணுங்கிறாங்களே, பார்த்துக்குங்க.
ஏய்
எப்பட்றா ஏறுனீங்க? சரி செல்லப்படி
வரலாம் ப்ரோ. கேமரா கேமரா புடி, ஓடு ஓடு.
வேணாம்.
கொண்ட சரி
இதுக்கு தான் ப்ரோ அவ்வளோ டைம் பாடக்கூடாதுங்கிறது.
ப்ரோ, விழுந்தாத ப்ரோ. வா ப்ரோ போ.
நம்ம ஆளுங்க தயவு செஞ்சு எந்த மலை மேலே போனாலும் இந்த வேலையை பண்ணாதீங்க, சரியா? பை கொண்டு வரோம், பாக்கெட் கொண்டு வரோம், எல்லாம் அதுக்குள்ளேயே போட்டு போயிட்டு அவங்க எங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் போட்டுருங்க, சரிங்களா? ஏன்னா சாமி இருக்கிற மலையும் நம்ம வீடு மாதிரி தான். இங்கே எந்த அசுத்தம் பண்ணக்கூடாது.
இவர் அக்கா போடுறா. மாமா இதில் ஏறி
மக்கள் யாரும் ஒரே மாதிரி இல்லை. நல்ல மக்கள் 90% இருந்தாலும் அது மாதிரி மக்கள் 10% இருந்தானே ஆவாங்க.
போகணும்னு நினைக்கிறேன்டா. அவ்வளோ.
இது நல்லா இருக்கு. இதுல போவோம்.
ஏய் வாடா டே.
இதுல போனா ஜாலி அட்வென்ச்சர் அட்வென்ச்சர் பாய்.
ஏய் மூட்டை தான் அப்புறம். ஏய் வரது வந்து சரி.
ஓட்டேன்.
டேய்
நாங்கெல்லாம் அப்படி வரேங்க. ஏமாட்டோமா
என்ன நூல் கடிக்கிறான்டா.
இங்கே ஒரு அட்வென்ச்சர்னு பாறை மேலே தவிட்டு கிடக்குறான். நான்
காய்ஸ்? நீங்களும் வாங்க, நல்லா போவோம்.
டேய் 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 உண்மையா மொத்தம் முடிஞ்சுடா.
ஏப்பா
கைஸ் கைஸ் இங்க வாங்க, வாங்க.
எதிர் பம்ப் போய் ஓட்டுறது.
இங்கே போனா நான்
நம்ம சிலை போடுறா.
ஏ நீ தர்றது தப்பு பாய், இதில் தான் வரணும்.
ப்ரோ நீ கம்முன்ற ப்ரோ. நீ இறங்கும் போது தான் தெரியும் சிரமம் எப்படின்னு.
நீ வர்றது தப்பு பாய், இதில் பூந்து வரணும்.
சீரா வந்துக்கிறேன் போடா.
ஏ கெஸ் வாங்குறப்பா.
நீ எட்டு அப்படியே.
போ சாமி போ சாமி, நீ ஏறுற நான் எடுக்கிறேன்.
ஓ இருட்டில் தான் ஏறணும் மாட்டேங்குது நைட்டு.
எப்படி
ஏய் போட்டுறாதுடா டேய்.
ப்ரோ
வர வர
அப்படியே எடுத்துட்டு வா.
கைஸ் வாங்க போகலாம். செல்லு வச்சதுங்காட்டி கொஞ்சம் மெதுவாக தான் போக முடியும் கைஸ், தவி தவி போக முடியாது
தவி தவி போய் உருண்டு விழுந்துடாதடா.
கைஸ். எப்படி இருக்குது வியூ பாயிண்ட்? வாங்க போவோம்.
நீயே பாரு வித்த கட்டிட்டு இருக்குது.
தங்கிட்டு அப்படியே யாராவது திரும்பி பாரு கீழே.
கம்முன்னு போ.
தெய்வமே
தனிஷா அங்கிட்டு போ.
இந்த கோயில் பூட்டியாச்சு.
கைஸ் குறுக்க வந்துட்டாங்க கைஸ்.
கூட்டி இருக்குங்களா?
டக்குனு வந்துருங்க, சேஃப்டி கிடையாது.
சரி சரிங்க சரிங்க.
போறதுக்கு எங்கேயும் போகாதீங்க.
ஆ ஓகேங்க. வானர் சேனை இருக்கும்.
முருகன் மேலே பானத்தை போட்டு ஏற வேண்டியதுதான்.
ஐயோ அந்த கோயிலுக்கு போகணுமாடா.
யோ பனி பனி பாருங்க கைஸ். கைஸ் அங்கே பாருங்க கைஸ்.
அங்கே ஒரு கோட்டை இருக்கு பாரு. கோட்டையாட்ட கல்லை கட்டி வச்சிருக்காங்க, தெரியுதா?
சரி பாய்.
மாமா அந்த கோயிலை போய் பார்த்துடலாம் மாமா.
அப்படியே நேடு அப்படியே அப்படியே இப்படி இப்படி கொண்டு வா. அப்படி அப்படியே கீழேருந்து மேலே கொண்டு வா.
அப்பா பார்த்துங்க கைஸ்.
வா.
நீ யாருன்னு கைஸ் ஏறுவோம்
அந்த உச்சிக்கு போகணும். எந்த உச்சிக்கு?
கைஸ். காது அடைக்குது
எந்த உச்சிக்கு? அங்கே அந்த உச்சிக்கு.
கைஸ். பனி மூட்டமாக தெரியுது உங்களுக்கு, என்னமா தெரியுமா தெரியல.
அது பனிமூட்டம் இல்லைடா, மேகம்டா மேகம்.
ஏதோ ஒன்று போவோம். தில்லுமுள்ளு வேலை பண்ணிக்கிறாங்க கைஸ் நம்ம ஆள்கள்.
மேலே காட்டு. அப்படி இப்படி காட்டிட்டு வா. இப்படி இங்கே இங்கே
மாமா இதெல்லாம் வந்துருக்கிறியா?
இல்லைடா,
அவன் எப்படி உனக்கு தெரியும் நான் கோயில் இருக்குது?
ஏதோ ஆட்டோ ஓட்டிட்டு போகிறான், கால் நடக்குது.
எப்படி படுத்து ஏறுனீங்க? என்னால் இந்த மாதிரி ஏற முடியல.
செங்குத்தாக இருக்கு பாய்.
மூச்சு வாங்கினாலும் ஆட்டோ சக்தி தந்துடுவான்.
நாங்களாம் உட்காந்து உட்காந்து போனது ஸ்ட்ரைட்டாக ஏறுறோம்ல
காது லைட்டாக அடிக்கல, ஃபுல்லாக அடைச்சிருச்சு.
கைஸ். பார்த்துக்குங்க கைஸ்.
ம்
இங்கே எங்காட்டு
மாமா நீங்கள் வா. இவன் நீங்கள் வா சாமி. நம்ம கோயிலுக்கு மேலே வந்துட்டோம் மாமா.
அதான் அதை காட்டு.
அங்கே போகிறோம் நம்ம.
நம்ம ஆளுக பண்ணுற வேலை என்னென்னா, அந்த மலை மேலே வந்துட்டு லெட்டர் எழுதியிருக்காங்க பாருங்களா, அதெல்லாம் நம்ம ஆளுக பண்ணுற கிறுக்குத்தனம்.
எப்போ அது மாதிரி இருந்தாங்க.
தயவு செஞ்சு இப்படி எதுவும் பண்ணாதீங்க. நம்ம பொக்கிஷம் நாம தான் பாதுகாக்கணும்.
நம்பிக்கை விளையாடுது.
வா இந்தா.
சார்ஜ் ஏறுது ஒரு
ஆ ஆ எப்படி
சரி, சார்ஜ் ஏறிட்டு இருக்குது மாமா. தெரியலதா?
கைஸ் கைஸ் ஒரு குரங்கு கீழே போகுது கைஸ்.
ஆண்டவன்
மாமா இங்க பாரு,
கைஸ் கைஸ்
ஆண்டவன் அப்படின்னு இங்கே எலக்ட்ரிக் வந்து எலக்ட்ரிக் ஏதோ இருக்குது.
இங்க பாரு மாமா.
கைஸ் அங்கே பாருங்க விளையாடுது.
ஆமாம், ஏறிட்டுருக்கு.
ரெண்டு தேடுறேன் பார்த்து பெருவாக ஏறணும் கைஸ். குரங்கு வேலையெல்லாம் பண்ணக்கூடாது கைஸ்.
எங்க பாரு
இது அது கொண்டு கீழே போயிடுச்சு வந்துட்டு தட தடன்னு ரெண்டு போயிடுச்சு.
ஏன்டா நீங்களா எதுக்குடா மலை மேலே வரீங்க? இந்த கேவலமான செயல்லாம் செய்யறதுக்கு எதுக்கு மலை மேலே வரீங்க? இதெல்லாம் நம்மளோட பொக்கிஷன்டா. வெளிநாட்டில் வந்துட்டு வெறும் 100 வருஷம் ஆனாவே அது பொக்கிஷம். நம்ம நாட்டில் தான் வந்து 6000 7000 வருஷம், 6000 7000 வருஷம் பொக்கிஷம் வந்துட்டு இப்படி உங்களால் செதஞ்சு போகுது.
ஆ டிஎம்கே டிஎம்கே நாசமாக போய்.
தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன வரப்போகுது?
ஏ டிஎம்கே ப்ரோ.
அறிவில்லை உங்களுக்கெல்லாம். எதை பார்த்தாலும் சொல்லப்போனால் நம்ம ஒரு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, எங்கே போனாலும் நாய் காலை தூக்கும் அப்படின்ட்டு.
மாமா. ஆமாடா, டக்குன்னு மாமா கோயில் போலாம்.
அது மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு கல்லை தூக்கிடுறீங்க.
கேவிஎம்கே டிஎம்கேன்ட்ட சாரி.
ஏன்டா?
அடே சாமி
ஐயப்பா,
உச்சியிலே பூரா அப்சர் கடை தூக்கி ஏன் மேகம் போது பாடுறா.
அந்த கடைசியில பாரு,
மேகத்தான்டா, மேகத்துக்கு மேலே தான் இருக்கும்.
வா போகுது பாரு. செல்லுல தெரிய மாட்டேங்குது, செல்லுல தெரிய மாட்டேங்குது.
தெரியுதுங்களா பாய்ஸ்? மேகத்துக்கு மேலே தான் நாங்கள் இருக்கோம்.
கீழே பாடுறா மேகம்.
இப்போ நாங்கள் மேகத்துக்குள்ளே தான் இருக்கோம். உங்களுக்கு தெரியுது அந்த மேகம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த வெள்ளை வெள்ளையேன்னு அதெல்லாம் மேகம்தான். நாங்கள் மேலத்துக்கு மேலே இருக்கோம்.
ஆ கோயில் பூட்டிட்டான், சீக்கிரம் போய் கீழே போவோம்.
நாங்கள் சீக்கிரம் போயிட்டு வரோம். இந்தா இப்படி அப்படியே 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 வா, காட்டிகிட்டே வா.
மணி எத்தனை வை காய்? மணி 5 போகுது காய்ஸ். வாங்க காய்ஸ், 6 மணிக்குள்ள கீழே இறங்கிடுவோம்
அக்கா கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்.
கைஸ். தெரியுதா காய்ஸ் பனிமூட்டம்? இந்த பக்கம் பார்க்குறேன்னா பாருங்க. ஏங்க என்னாச்சு? அச்சோ ஓ ஓகே ஓகே.
ரொம்ப பொறுமையா வரணும்.
ஓகே.
ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வை.
ஹோ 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 ஹோ.
ஏன்னா விழுந்தோம்னா
காய்ஸ், இந்த ரிஸ்க்கு எங்கேயும் எடுத்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எடுத்திருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
அடிங்க.
டக்குன்னு கோயிலை பார்த்துட்டு போலாம் வாங்க.
கைஸ், பாறை வழுக்கிற மாதிரி இருக்குது கைஸ். அவ்வளோ தான் பேசுவேன், உங்கள் வீட்டு பையனா மன்னிச்சுக்குங்க. கைஸ், தண்ணி பாருங்கள் மலை மேலே. இரட்டை கோயில் போகுது, அதை பார்த்து சேஃபாக போயிடுவோம். வந்தாச்சு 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 வந்தாச்சு. டேய் சாமி, அதுக்கு அங்கே போயிட்டீங்களா?
வரணுமா? வாடா
வந்துட்டேன் பாய், வந்துட்டேன். தண்ணி பாய், பேண்ட்டு வேறு வந்து வருது.
வா வா, வா,
வந்துட்டேன் வந்துட்டேன்.
குனிஞ்சு வரணும்.
ஓகே,
டேய் மேகத்துக்குள்ளேயே வந்தாச்சுடா. நான் சொன்ன மாதிரி வேற கையில மேகம் வருது.
வந்துட்டோம்.
வா வா வா, கையில காட்டு. வா, அப்படி குனிஞ்சு வரணுமா?
ஏறுவோம். குமிஞ்சு போகணுமா காய்?
ஆமா,
அதனால் குமிஞ்சு போயிடுவோம்.
ஏறாவது பெருசு இல்லை, இறங்குறதாண்டா பெருசு.
பிடிச்சிட்டு இறங்கி போ. நல்லா செதுக்கினதில்ல கரைஞ்சி போச்சு அடுக்குது சர்க்கரையாட்டம். அச்சோ கைஸ், உங்களுக்கு நேராக தெரியும் கேமரா. நீங்கள் ஒருத்தனை குமிஞ்சு கொண்டு வருகிறேன்.
வா,
கைஸ், மூச்சு வாங்குது.
கம்பியை பிடிச்சி ஏறு.
குரங்கு இங்கே தான். கைஸ், நாங்கள் வரும்போது நாயை பார்த்தோம்.
நாய் இல்லடா, பைரவர்
ஓகே ஓகே, பயவரை பார்த்தோம். அது எப்படி ஏறுச்சுன்னு தெரில, நாங்களும் எப்படி ஏறிட்டு இருக்கிறோன்னு தெரில.
நமக்கு வழிகாட்டி இருக்கு. மழை வரக்குள்ள கீழே இறங்கி ஆகணும்டா.
ஓகே
கம்பி இங்கே இதுக்கு மேலே இல்லை, பார்த்து வா.
காய்ஸ் இங்கே படி இல்லை காய்.
கடைசியில்
வந்துட்டோம்,
சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
காய்ஸ் பார்த்துக்குங்க.
இங்க
இனி நம்ம மேலே ஏறதா பாக்கி. கும்பிட்டு சட சடன்னு இறங்குவோம்.
சாமி உள்ளவா உட்காராது. சாமி உட்காருங்க.
இல்லை சாமி கும்பிட்டு கொண்டு
கைஸ் வியூ பாயிண்ட் பாருங்க,
நின்றுச்சு நின்றுச்சு பையன்.
பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. கைஸ் நம்ம எங்கேருந்து கீழேருந்து பார்த்தோம், மூச்சு வாங்குது.
இருக்கிற எல்லா பிரச்சனையும் மூச்சு, எல்லா கடன் பிரச்சனையும் மூச்சு. சாமி அது
பத்திரமாக வீடு கொண்டு சேர்த்த வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும். நீங்கள் இறங்குறதா காமெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இறங்குறது இருக்காதடா, போதும்டா. சோப்பில் போட்டு
நம்ம ஆண்டவனை நீங்கள் எல்லாரும் தரிசிச்சுக்குங்க, கும்பிட்டுக்குங்க.
காய் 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 கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க. காய் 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 ஏடா விநாயகர் மேலே காத்துறா.
அது மேலே ஏறி வந்ததில் கொஞ்சம் வாய் குளறுது. சாமி கும்பிட்டுக்குங்க எல்லாரும். சகல போக வளத்தோட எப்போவுமே வந்து நம்ம மனசில் தெய்வ பக்தி நீங்காமல் உலக அழியிற வரைக்கும் தெய்வ பக்தியோடு நாம் சுகபோகமாக வாழணும்னு வேண்டிக்குங்க.
எப்போதும் அங்கே டேய் அடுத்து வந்துடுறா.
ரஞ்சித்.
பயப்படாத அம்மா.
ஆமாதான்.